கண்டி ரஜவல இந்து தேசிய கல்லூரியின் இரண்டாயிரத்து பதிமூன்று உயர்தர மாணவர்கள் ஏற்பாடு செய்த மின்பந்து கிரிக்கெட் தொடர் இன்று நிறைவுக்கு வந்தது. இந்த தொடரில் கோஸ்ட் வாரியர்ஸ் அணி சாம்பியனானது. திகன மத்திய மாகாண விளையாட்டு மைதானத்தில் இந்த தொடர் நடைபெற்றது. ஐந்து ஓவர்கள் கொண்ட போட்டியாக நடத்தப்பட்ட தொடரில் இருபத்தி ஐந்து அணிகள் பங்கேற்றன. கண்டி ரஜவல இந்து தேசிய கல்லூரியின் பழைய மாணவர்கள் இந்த கிரிக்கெட் சுற்றில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. கோஸ்ட் வாரியர்ஸ் அணியும் லெமோரியன்ஸ் அணியும் இறுதிப் போட்டியில் மோதின. முதலில் துடுப்படுத்தாடிய கோஸ்ட் வாரியர்ஸ் அணி ஐந்து ஓவர்களில் எண்பது ஓட்டங்களை பெற்றது. வெற்றி இலக்கை நோக்கி பதிலளித்தாடிய லெமோரியஸ் அணியால் சகல விக்கெட்டுகளையும் இழந்து ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை மாத்திரமே பெற முடிந்தது. போட்டியில் முப்பத்தி மூன்று ஓட்டங்களால் வெற்றியீட்டிய கோஸ்ட் வாரியர்ஸ் அணி சாம்பியன் பட்டத்தை வெற்றி கொண்டது. தொடரில் யோக பிரசாத் சிறந்த பந்து வீச்சாளராகவும் சிறந்த துடுப்பாட்ட வீரராக வசீம் தெரிவாகினர். தொடரின் ஆட்ட நாயகனாக துஷ்யந்தன் தெரிவானார்.